தேவனுடைய அன்பு ஒரு மேய்ப்பனை போல. தாவீது ராஜா அழகா சங்கீதம் இருபத்தி மூன்றுல அவர் சொல்லி இருப்பார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவது இல்லை. நான் மரண இருள பள்ளத்தாக்குல நடந்தாலும் சரி நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா உங்க அன்பு என்னன்னு எனக்கு தெரியும், என்னோட மேய்ப்பர் யார் என்று எனக்கு தெரியும். மேய்ப்பனோட வேலை என்ன வேலை? ஆட்டுக்குட்டிய பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது. ஒரு ஆட்டுக்குட்டிக்கு நடக்க முடியல அப்படின்னா அதை எடுத்து என்ன செய்வாரு? தோள்ல வைத்துக் கொள்ளுவார். அத்தனை ஆடு இருக்குது, ஒரு ஆட்டுக்குட்டிக்கு நடக்க முடியலன்னு எப்படி அவருக்கு தெரியும்? ஏனென்றால் அதை கவனித்து பார்க்கிறார். தனித்தனியாக அந்த ஆட்டுக்குட்டியை அறிந்திருக்கிறார். இது எப்ப குட்டி போடும், இது எத்தனை நாள் குட்டி, இதுக்கு என்ன கொடுக்கணும், எவ்வளவு நேரத்துல எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், எந்த இடத்துல தூங்க வைக்கணும், மேய்ப்பன் அறிந்திருக்கிறார். அதுபோல அவருடைய அன்பு தனித்தனியாக ஒவ்வொருவரையும் பராமரிக்க அது காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நடக்க முடியலையா, அது சுமக்க காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு சாய்ந்து கொள்ளணும் போல இருக்குதா, தோள் கொடுக்க அது காத்து கொண்டிருக்கிறது. உங்க கண்ணீரை துடைக்கிறதுக்கு ஆள் இல்லையா, இந்த கண்ணீரை துடைக்க அது காத்து கொண்டிருக்கிறது. இந்த அன்பை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. அந்த அன்பு உங்கள் பயத்தை புறம்பே தள்ளும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.